வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வரது உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. வீடியோ முழுசா பாருங்க. ரெண்டாவது நம்மளோட சேனலுக்கு மெம்பர்ஷிப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட சேனலுக்கு சூப்பர் thanks பண்ற அனைவருக்குமே ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலுக்கு நீங்க ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவா இருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். ஹாய் விவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டோட சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கிற SIR, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். SIR அப்படின்றது ஒரு பெரிய மண்டவலி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ இந்த ஒரு மண்டவலியை பத்தி எல்லா கட்சிகளும் இன்னைக்கு பயப்பட்டு இருக்காங்க. ஆளும் கட்சியா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும். தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஓட்டை விழுகிறத குறைக்கிறதுக்காக தான் இந்த SIRலாம் வந்திருக்கு அப்படின்றது ஒரு பக்கமும், இன்னைக்கு ஆளும் கட்சியா இருக்கிற திமுக கிட்ட 2 கோடி வந்து பொய்யான வாக்காளர்கள் இருக்காங்க, வடமாநிலத்தவர்களுக்குலாம் இவங்க சும்மா வாக்கு கொடுத்து வச்சிருக்காங்க, அவங்கள வந்து எடுத்து வெளியில போடுறதுக்கு தான் இந்த ஒரு SIR அப்படின்ற வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் ரெண்டு விதமா பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, SIR form fill பண்றதை பத்தி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எதுக்கு கட்சிக்கு மண்டவலியா இருக்குதோ இல்லையோங்க, எங்களுக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. எந்த கட்சிக்காரங்க ஏன்னா டிவிக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும், கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க இந்த SIR நீக்க சொல்லி. தமிழக அரசுமே வந்து போராடிட்டு இருக்கு. ஐயா முதல்வர் அவர்களே வீடியோ போட்டு அறிக்கை கொடுத்துருக்காரு, இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி. இது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னோட ஜனநாயக கடமையை நான் ஆற்றியே தீர்வேன்ப்பா, யார் என்ன கேட்டாலும் இந்த ஃபார்மை நான் ஃபுல்லப் பண்ணி கொடுக்க தான் போறேன் அப்படின்றவங்க இந்த அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல்ல இந்த SIR அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த SIR அப்படின்னா உங்களோட ஆல்ரெடி உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாக்கு சீட்டு ஒன்று கொடுப்பாங்க, தெரியும் உங்களுக்கு, பூத் ஸ்லிப் மாதிரி. அந்த பூத் ஸ்லிப்ல என்ன இருக்குமோ, நீங்க எந்த சட்டமன்ற தொகுதி, உங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், ஏன்னா நீங்க சொந்த வீடா இருக்கலாம், வாடகை வீடா இருக்கலாம், ஒத்தியா இருக்கலாம், ஆனால் நீங்க என்ன அட்ரஸ் நீங்க முதல்ல கொடுத்துருக்கீங்களோ அது உங்களுக்கு இருக்கும். உங்களோட ஃபோட்டோ ஒன்று இருக்கும், அதுக்கு பக்கத்தில் உங்களோட QR கோடு கொடுக்கும். ஏன்னா அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணோம்னா உங்களோட ஓட்டர் ஐடி வரும். இதுதாங்க ஃபார்மோட ஃபார்மேட். பக்கத்தில் தான் ஃபார்ம் இருக்கு, பார்த்துக்கோங்க. என்னன்னா அந்த ஃபோட்டோ நீங்க வந்து ஆல்ரெடி உங்களோட ஓட்டர் ஐடியில் வந்து ஒரு பழைய ஃபோட்டோ வச்சிருப்பாங்க. அந்த ஒரு பழைய ஃபோட்டோ வேண்டாம் அப்படின்னா பக்கத்தில் ஒரு காலம் கொடுத்துருக்காங்க, அதில் நீங்க புது ஃபோட்டோவை ஃபுல்லப் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஏன்னா உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் தான், ஃபோன் நம்பர், அப்பாவோட ஃபோன் நம்பர், அப்பாவோட அந்த ஓட்டர் ஐடி நம்பர், அம்மாவோட நம்பர். ஏன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அம்மாக்களோட பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் வருதுன்றனால அவங்களது ஆண்களாக இருந்தால் அப்பாவோட நம்பரில், அம்மாவோட நம்பரில், பெண்களாக இருந்தால் கணவர் இல்லை அப்பா. இதில் என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பர்சனல் டீடைல் ஃபுல் பண்ணதுக்கு அப்புறமா கீழே வந்துட்டு 2 காலம் கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு என்ன அப்படின்னா உங்களோட அந்த டீடைல்டு வந்துடும். ரெண்டாவதுல நீங்கள் வந்து 2002க்கு நீங்கள் இப்போ ஒருவேளை 2002க்கு அப்புறம் ஓட்டு போடுறவரா இருந்தீங்க அப்படின்னா, 2002க்கு முன்னாடி நீங்கள் ஓட்டு போடலை அப்படின்னா உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் யாராவது ஓட்டு போட்டிருப்பாங்க. ஒன்று அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், இல்ல கணவராக கூட இருக்கலாம் பெண்களுக்கு. இந்த மாதிரி அவங்க எங்க ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற அந்த சட்டமன்ற தொகுதி, அவங்க ஓட்டு போடுறதுக்கான அந்த சீரியல் நம்பர் எல்லாமே அதிலே கொடுத்துருப்பாங்க. நீங்க அதை ஃபுல்லப் பண்ண வேண்டி வரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட டீடைல்ஸ் நீங்க அதை ஃபுல்லப் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே ஓகே ஆயிடும்ன்ற மாதிரி தான் சொல்றாங்க. இது வந்து ஒரு பக்கம் SIR form fill up பண்ணி கொடுக்குறவங்க கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இல்லைங்க, இப்போ 2002க்கு முன்னாடிலேருந்தே நாங்கள் எங்கள் குடும்ப குடும்பமாக தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து இதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் வந்து இப்போ முன்னாடி இருந்தவங்க ஓட் லிஸ்ட்லாம் வந்து இப்போ ஒரு சில பேருக்கு அம்மா அப்பா எல்லாருமே வந்து தவறி இருக்கலாம், ஒருவேளை இல்லாமல் இருக்கலாம், இல்லை நம்ம வந்து தனியாக இருக்கலாம், ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கும் நமக்காக. ஒருவேளை நம்மளுக்கு முந்தின இருக்க தாத்தாக்கள் அப்பாக்களோட டீடைல்டு நம்ம கையில் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா கிராமத்துலேருந்து நிறைய பேர் வந்து நகரத்துக்கு வந்திருக்காங்க. அப்படின்னும் போது அவங்கள்ட்ட அந்த 2002க்கு முந்தின ஃபார்ம் கிடையாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுதான் நிறைய பேருக்கு தெரியல. அந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியாதனால அதை பற்றின வீடியோக்கள் தான் இது. ஒன்றுமே இல்லைங்க, அந்த ஃபார்மில் வாங்கிட்டு உங்களோட டீட்டெயிலாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்க வேண்டியது. மேலே கீழே வந்துட்டு உங்களோட பர்சனல் டீட்டெயிலை ஃபுல்லாக பண்ணிக்க வேண்டியது. உங்களோட காலம் கொடுத்துருக்காங்க பாருங்க, நான் சொன்ன கீழே 2 காலம் இருக்கும். அதில் ஒரு காலம் வந்து உங்களோட முன்னோர், அதாவது அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், பெண்களுக்கு கணவராக இருக்கலாம், அவங்க எங்க ஓட்டு போட்டிருக்காங்கன்ற சட்டமன்ற தொகுதி வருதுன்னு சொன்னா அந்த காலம். இல்ல அப்படின்னா இன்னொரு காலம் நீங்க ஃபுல்லப் பண்றதுக்கு பார்த்தீங்களா, அதை ஃபுல்லப் பண்ணிட்டு உங்களோட அப்பா பேர், இப்போ இருக்கிற நீங்கள் உங்களோட ஏஜ், உங்களோட ஆதார் அந்த நம்பர் எல்லாமே கேட்பாங்க. அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே இது ஓகே ஆயிரும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவு உண்மை? ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நம்மளோட ஓட்டு வந்து கேன்சல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒருவேளை அந்த இப்போ யார் வந்து இந்த ஒரு ஃபார்ம் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின் போது இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இந்த ஓட்டு திருட்டு அப்படின்ட்டு நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது இந்த ஒரு பூத் லெவல் ஆஃபீஸர் தான் வந்து இந்த ஒரு ஸ்லீப் உங்ககிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் அவங்க கிட்ட ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும். நான் உங்களுக்கு சொல்றது புரியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நேருக்கு நேராக இருக்கிற ஆஃபீஸர்ட்ட நீங்கள் விவரம் கேட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு எதனா டீட்டெயில் வேணும்னா கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் எல்லா பதிலும் சொல்கிறோம். இல்லை உங்களுக்கு இந்த டீட்டெயில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கட்சிக்காரங்க, இப்போ உதாரணத்துக்கு ஆளும் கட்சிக்காரங்களும் இருப்பாங்க, பூத் லெவலில் இருப்பாங்க. நம்ம டிவிக்கெல்லாம் இப்போ நியூவா மெம்பர்ஸ் வந்துட்டு இருக்காங்க, ஏடிஎம்கேவா இருக்கலாம், பழைய கட்சிகள்ல இருந்து ஆளா இருக்கலாம், எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இதில் நீங்க பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க முதல்ல உங்களோட ஓட்டு உரிமையை உறுதிப்படுத்திக்கங்க. எனக்கு தமிழ்நாட்டில் பிறந்த நம்மளோட ஓட்டு கைவிட்டு போயிருமோ, எங்கள்கிட்ட முன்னோர் இல்லையே, எங்க அப்பா கையெழுத்து எங்க போட்டாருன்னு தெரியலையே, ஓட்டர் லிஸ்ட் அவரெல்லாம் இது வரைக்கும் ஓட்டே போட்டதில்ல, நானே இந்த வாட்டி தானே டிவிக்கே போடலான் இருந்தேன்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா என்னை மாதிரி நிறைய பேர் இருக்கலாம்ல, அதனால நான் சொல்றேன். இன்னைக்கு நம்மளோட அப்பாக்கள் போட்ட ஓட்டு நமக்கு தெரியாது, அவங்களோட ஓட்டர் ஐடி கிடையாது. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு லவ் மேரேஜ்ல இருப்பீங்க, அப்பா கிட்ட போய் ஓட்டர் ஐடி வாங்க முடியாது, கணவரோட ஓட்டர் ஐடி அவங்க அப்பா பேர்ல இருக்கும், நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல இருக்கிறவங்க தயவு செஞ்சு பதறிட வேணாம். உங்களோட அந்த வீட்டுக்கு வர்ற அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட உங்களோட நிலைமையை சொல்லும்போது அவங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒன்று சொல்லுவாங்க. இந்த கட்சி ரீதியா இதை நீங்க பார்க்காதீங்க. ஏன்னா கட்சி ரீதியா வந்து நம்ம இன்னைக்கு எதுக்குங்க அந்த ஓட்டை போய் நம்ம போட்டுட்டு அப்படின்ற நீங்க யோசிக்கலாம். நாளைக்கு இது உங்க பிள்ளைங்களுக்கு அந்த பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு நம்ம யோசிக்கிறோம் பாருங்க, ஐயோ அப்பாவோட ஓட்டர் ஐடி இல்ல, தாத்தா இது இல்லாம போச்சேன்னு. நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்மளோட பின்னாடி வர சந்ததிகளுக்கு அந்த ஒரு தொல்லை இல்லாம போகணுன்றதுக்காக தான் இன்னைக்கு நம்ம உழைக்கிறோம். அதனால நம்மளோட ஜனநாயக கடமையை நம்ம ஆற்றுறோமோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். உங்களோட பிரியம் அது SIR வாங்கி ஃபில்அப் பண்ண வேண்டியதும் அதை நிராகரிக்கிறதும் அது உங்களோட கடமை, உங்களோட விஷயமா போகுது. இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்ம சந்ததிகளுக்காக நம்ம ஒரு இந்த சின்ன விஷயத்தை செய்வோமே. ஏன்னா நம்ம எடுத்தேறி போய் செய்ய போறது கிடையாது. வரப்போறாங்க, கையில கொடுக்க போறாங்க, நம்ம டீடைல் கொடுக்க போறோம், அவ்வளவுதான். இருக்கிற டீடைல் கொடுங்க. இல்ல அப்படின்னா அவங்கள்ட்ட என்ன பண்ணலாங்க, ஆனா முன்னோர்கள்லாம் இங்க தாங்க இருந்திருக்காங்க, எங்கள்கிட்ட வந்து அந்த பேப்பர்ஸ்லாம் இல்ல இப்போதைக்கு அப்படின்னு சொல்றவங்க அவங்க கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஏமாந்துறாதீங்க. இதுக்கு ஒரு ரூபா கூட செலவாகாதுங்க. உங்களுக்கு இவ்வளவு கொடுங்க இந்த ஃபார்ம் தரோம், அவ்வளவு கொடுங்க இந்த விஷயத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட இன்னைக்கு வந்து ஏமாத்துறதா நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதை யாரும் நீங்க நம்ப வேண்டாம். ஏன்னா SIR form கொண்டுட்டு வந்துட்டு இந்த பூத் லெவல் ஏஜென்ட்டா வரேன்ற பேர்ல நிறைய திருட்டு நடந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு இதுல இருந்து நீங்க தப்பிச்சுக்கோங்க. இதுக்கு எந்த ஒரு ரூபாயும் செலவாகாது. மத்திய அரசுல இருந்து நம்மளுக்கு இலவசமா கொடுக்கப்பட்ட ஃபார்ம் நம்ம தான் ஃபில் பண்ண போறோம். தமிழக அரசு அதுக்கு நம்ம உதவி பண்ணுது. இதெல்லாம் இருந்தாலும் கூட இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்னைக்கு வெளியூர்ல குடிபெயர்ந்திருக்கலாம், வெளியூருக்காக வேலைக்காக போயிருக்கலாம். நீங்க வந்து உங்களோட வாக்காளர் சீட்டை அங்கேயே வச்சு திருத்தம் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ஆன்லைனா இருக்கும்போது நீங்க அங்கேயே மாற்றம் பண்ணிக்கிறதுக்கு பார்ப்பீங்க. ஆனா இந்த SIR நடைமுறையானது நீங்க எந்த அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ ஓட்டர் ஐடியில அந்த அட்ரஸ்க்கு நீங்க கண்டிப்பா வந்தாகணும். அங்க இருந்து தான் நீங்க பண்ணியாகணும். இன்னைக்கு இளைஞர்களா இருக்கட்டும், இளைஞர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து லவ் மேரேஜ் கூட பண்ணிருக்கலாம். அவங்க வந்து இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில, அப்பா வீட்டுக்கு போக முடியாத சூழ்நிலை நிறைய கடந்து நம்ம வந்திருப்போம். என்ன நீங்க பண்ணியிருந்தாலும் நீங்க அந்த ஒரு பூத் லெவல் ஆஃபீஸர்ட்ட சொல்லும்போது அதுக்கான உங்களுக்கு ஒன்று கொடுத்துருவாங்க. ரெண்டாவது இந்த இதுதான் முதல் வாக்கு அப்படின்னு பதிய வர்ற அந்த முதல் வாக்காளர்களுக்கு என்னன்னா, உங்களோட நீங்க ஓட்டு போட போறீங்கனாலே உங்களுக்கு அந்த ஸ்லீப் வந்துரும். அதனால நீங்க யாருமே பதறிட வேணாம். நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு நம்மளால ஓட்டு போட முடியாதோ, டிவிகேக்காக நம்ம இன்னைக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சோமே, நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே, நீங்க யாருமே தயவு செஞ்சு யோசிச்சிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு பிஜேபி சைடில் அக்கா நிர்மலா சீதாராமன் அம்மா இருக்குது, அவங்க ஓவரா வந்து இன்னைக்கு பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்க பேசுற விதம் வேணா கோபமா இருக்கலாமே தவிர அதுல நிறைய உண்மைகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இறந்தவர்களோட ஓட்டு இன்னைக்கு திருடப்படுது அப்படின்ற ஒரு காரணத்தை நம்ம வச்சுக்கணும். ரெண்டாவது வடமாநிலத்தவர் ஓட்டு. இதுல நான் சீமான் அண்ணனை சொல்லியே ஆகணும். அந்த அண்ணனை எங்கேயுமே நான் விட மாட்டேன். ஏன்னா சீமான் அண்ணன் சொல்லும்போது இன்னைக்கு 2 கோடி வாக்காளர்களா வடமாநிலத்தவர் பதிஞ்சிருக்காங்கன்னும் போது இது எல்லா கட்சிக்கும், நான் குறிப்பா எந்த கட்சிக்கும் சொல்லலைங்க, எந்த கட்சிக்கு அவங்க இருக்காங்கன்னே தெரியாது. ஏன்னா இன்னைக்கு அவங்க நினைக்கிற ஆளு ஆளும் அரசா வந்துரும் அப்படின்ற ஒரு பெரிய பதட்டம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிலவிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு SIR முறையை நடைமுறைப்படுத்தி இன்னைக்கு பீகார்ல இரண்டாம் கட்ட தேர்தல் வரைக்கும் நடத்தி முடிச்சு காட்டிருக்காங்க. 64 லட்சம் வாக்காளர்கள் அங்க வந்து நிராகரிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம தமிழகத்துல எவ்வளவு போகுது என்னன்றது வேற. நம்மளோட ஓட்டு உரிமை, நம்மளோட ஜனநாயக கடமையை நம்ம செய்ய போறோம். நம்மளோட ஓட்டு உரிமை, நான் இந்திய குடிமகன் தான் அப்படின்ற ஒரு பேருக்காவது அந்த பேப்பரை நீங்க பண்ணி ஆகணும். உங்களோட சந்ததிக்காக இதை நீங்க செஞ்சு தான் ஆகணுன்ற முறையில நம்ம இருக்கோம் இன்னைக்கு. ஒருவேளை இது ஒரு SIRங்க, இதை நம்ம போயிட்டு இப்போ நம்ம பெங்களூர்ல இருப்போம், கர்நாடகாவில் இருப்போம், ஆந்திரால இருப்போம், இதை போய் எதுக்குங்க தமிழ்நாட்டில் போய் நம்ம சென்னைக்கு போகிறோம், மதுரைக்கு போகிறோம் நம்ம யோசிச்சுக்கிட்டு நம்ம இந்த வேலையை நம்ம விட்டுட்டோம், நிராகரிக்கிறோம், இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு நம்ம யோசிக்கும் போது, ஒருவேளை உங்களோட வீடு வேலை முடிஞ்சு நீங்கள் வெளிநாட்டில் இருந்தவராக கூட இருக்கலாம், வேலை முடிஞ்சு நீங்கள் வீடு திரும்பும்போது நீங்கள் இந்திய குடிமகன் அப்படின்ற ஒரு அந்தஸ்தை நீங்கள் இழக்கிறீங்க. ஏன்னா அது இன்னைக்கு உங்கள் கையை விட்டு போகிற நிலைமை ஆயிரும். அதனால தான் முக்கியமாக சொல்கிறேன், SIR ஃபார்ம்ன்றதை நீங்கள் உங்கள் கையில் என்ன இருக்கோ, என்ன டீட்டெயில்டு இருக்கோ. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தமிழகத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது, எல்லாருமே எங்கெங்க இருந்தோ வந்திருக்காங்க, முன்னோர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு அம்மா அப்பா எல்லாருமே குடிபெயர்ந்தவர்களாக தான் இருக்காங்கன்னும் போது நம்மளோட அந்த ஒரு கடமையை நம்ம செஞ்சு ஆகணும். அந்த இடத்துல நம்ம இன்னைக்கு இருக்கோம், நம்மளோட சந்ததிகளுக்கு அது ரொம்பவே முக்கியம். நண்பர்களே, சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட்ல கேளுங்க. ஏன்னா இது நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம். ஒவ்வொரு ஆளு வீட்டுக்கும் அந்த பேப்பர்ஸை கொண்டுட்டு வந்து ஆள் தருவாங்க, பூத் லெவல் ஏஜென்ட் தருவாங்க. இதை நீங்கள் ஃபில்அப் பண்ணணுன்றது தான் மத்திய அரசு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி கிடையாதுங்க. பொதுவாக ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இப்போ 100 பேர் 200 பேரை வர வச்சுட்டு தான் அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட பர்சனல் டீடைல்ஸை நீங்கள் வந்து அந்த ஒரு ஓட்டர் ஐடி ஃபார்மோ ஆதார் ஐடியோ வச்சு நீங்கள் ஃபில்அப் பண்ணிடுவீங்க. கீழே இருக்கிற காலம் தான் உங்களுக்கு பெரிய மண்டையடியாக வந்து அமைய போகுது. அந்த ஒரு மண்டையடியை தீர்க்கிறதுக்கு நீங்கள் அவங்கள்ட்டே சொல்யூஷன் தேடலாம். ஆனால் அப்படி இல்லை, சொல்யூஷன் தேட முடியாது, நம்ம இதுக்காகவே அங்கேருந்து வரப்போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நமக்கு தான் பேக்கு. குறிப்பாக நீங்கள் யாரும் பயந்துடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த மாதிரி வாக்குச்சீட்டு அந்த திருத்தம் பண்ணுறதுக்கு 2 வருஷம் 3 வருஷம் டைம் கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் வந்து ஒரு வருஷம் கூட இன்னும் இல்லை, 6 மாதம் கூட இல்லைன்னும் போது அண்ணாமலையானே அவ்வளோ கெத்தா சொல்கிறாப்ல, என்னங்க 6 மாதம் இருக்குது, தேர்தல் ஆணையம் பாத்திராதா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. தயவு செஞ்சு டைமிங் கம்மியாக இருக்குன்னு போது நீங்கள் யாருமே யோசிக்க வேணாம். ஏன்னா அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது டைமிங் அதிகமாக தெரியும். நமக்கு தான் நம்மளோட வேலைகளை விட்டுட்டு சொந்த வீட்டுக்கு போகணுமே, வாடகை வீட்டுக்கு போகணுமே, நம்ம அந்த அட்ரஸை கொடுத்துருக்கோமே, அட்ரஸை மாற்றுவோமா, எந்த பதட்டமும் வேணாம். பழைய வாக்காளர்களுக்கு பிரச்சனை கிடையாது. புதிதாக இப்போ தான் முதல் தடவை வாக்கை எடுக்க போகிறோம் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு ஸ்லீப் வந்துடும். நீங்கள் கவலையப்பட வேணாம். உங்களோட நீங்கள் தெளிவாக வந்து உங்களோட டீட்டெயில் கொடுத்துட்டு உங்களுக்கு 18 வயது பூர்த்தி ஆயிருந்துச்சுன்னா, நீங்கள் பதிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்லீப் வந்துடும். அந்த ஸ்லீப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த SIR ஃபார்மை நீங்கள் வச்சுட்டு உங்களோட தகப்பனார் பேரோ தாயார் பேரோ, நீங்கள் யார் கூட அந்த இருப்பீங்களோ அந்த ஒரு வாக்காளர் எண் கேட்பாங்க, அவங்களோட டீட்டெயில் கேட்பாங்க. அவ்வளோதாங்க மேட்ரு. யாரும் பயந்துராதீங்க. உங்களுக்கு ஒரு வேளை இதை பற்றின விவரம் இன்னும் புரியல அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல கேளுங்க. இன்னும் கூட ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நாங்கள் அடுத்த வீடியோ யாரெல்லாம் கேட்குறீங்களோ உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வரது உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. வீடியோ முழுசா பாருங்க. ரெண்டாவது நம்மளோட சேனலுக்கு மெம்பர்ஷிப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட சேனலுக்கு சூப்பர் thanks பண்ற அனைவருக்குமே ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலுக்கு நீங்க ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவா இருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அடுத்த வீடியோல பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.